கஷ்டமான சூழ்நிலை, குடும்ப வறுமையின் காரணமாக செய்தித்தாள்கள்லாம் போட்டு விஞ்ஞானி ஆகணுங்கிறது அவருடைய ஆசை. அந்த ஆசை நிறைவேறாமல் வேற ஒரு அரசு பணிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு, அந்த அவர் கண்ட கனவை நனவாக்குறார். அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகான் வந்து இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள். அவர் வந்து குழந்தைகளுக்கு சொன்னது நிறைய மாணவர்கள்ட்ட தான் அவர் பேசியிருக்கிறார். அந்த மாணவர்கள்ட்ட என்ன சொல்ல சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் கனவு காணுங்கள், உங்கள் லட்சியத்தை அடையிறதுக்காக நீங்கள் கனவு காணுங்கள். அதாவது உறங்கும் போது வருவது கனவல்ல, உறங்க விடாமல் செய்வது தான் கனவு. ஒரு கனவு கண்டுட்டோன்னா அந்த கனவு நிறைவேறதுக்கு நாம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், அந்த கனவை நனவாக்கணும்னு நாம் வந்து தூங்காமல் அதுக்கான விடாமுயற்சி எடுக்கணுங்கிறதான் அப்துல் கலாம் ஐயாவுடைய மிகப்பெரிய ஆசை. அதான் நம்ம மாணவர்களாகிய நீங்கள் அவருடைய கனவை நிறைவேற்றணும், சரியா? அதுக்கடுத்தால ஒரு கோடி மரங்களை வளர்க்கணும், நம்முடைய பசுமையான ஒரு உலகத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடி மரங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள்ட்ட பேசி அந்த மரங்களை உருவாக்குறதுக்கு, மரங்களை வளர்க்கறதுக்கு அப்துல் கலாம் ஐயா மிகப்பெரிய அளவில் உட்கார், மிகப்பெரிய அளவில் கிளா அங்கே போய் இடத்துல போய் உட்கார். அப்போ மிகப்பெரிய அளவில் அவங்கள என்ன செஞ்சுருக்கிறாங்க, அந்த ஒரு கோடி மரத்தை வளர்க்குறதுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க முயற்சி எடுத்திருக்கிறாங்க, சரியா? அப்போ அந்த முயற்சி எடுக்கும்போது அந்த முயற்சிக்கு நம்ம மாணவர்களாகிய நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். நம்ம அந்த இப்போ விதைப்பந்துகள் முப்பத்தி நாலாயிரம் விதைப்பந்துகள் விதைச்சிட்டு வந்தோம், சரியா? இப்போ இன்றைக்கி அப்துல் கலாம் ஐயா பிறந்தநாள் அன்றைக்கி நம்ம வந்து பள்ளியில் மரம் நட போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் உங்கள் உங் நீங்களே ஒரு மரத்தை வளர்த்து, ஒவ்வொரு மாணவனும் ஒரு மரத்தை வளர்த்து அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிக்கணும், அந்த மரத்தை நீங்கள் வளர்க்கணும்னு இன்றைக்கி அப்துல் கலாம் ஐயா பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம பள்ளியின் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். அதில் எல்லாரும் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். அப்துல் கலாம் ஐயாவுடைய கனவை அனைவரும் சேர்ந்து நனவாக்க வேண்டும். அதே மாதிரி நடிகர் விவேக் அவர்கள் இதே பணியை, அப்துல் கலாம் ஐயாவுடைய பணியை தொடர்ந்து எடுத்துகிட்டு போனாங்க. விவேக் ஐயா அவர்களுடைய மறைவு நம்ம மிகப்பெரிய சோகம். அவங்க வந்து நிறைய அப்துல் கலாம் ஐயா சொன்ன அந்த பொன்மொழிகளுக்கு ஏற்ப ஒரு கோடி மரங்கள் நடக்கூடிய திட்டத்தை நம்முடைய மாவட்டந்தோறும் வ வட்டாரங்கள் தோறும் எல்லா ஊர்களுக்கும் அந்த பணியை எடுத்துகிட்டு போய் நிறைய மரங்களை நடிகர் விவேக் அவர்கள் இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இப்போ வந்து வெங்கடாம்பட்டி ட்ரஸ்ட்டு திருமாறன் சார் அவர்கள் நம்மோடு இணைந்து இந்த மூணு வருட காலமாக விதைப்பந்துகளை தயாரித்து நிறைய மரங்களை உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பள்ளிகளுக்கு திருமாறன் சாரை பற்றி சொல்லணும்னா நிறைய பள்ளிகளுக்கு இது வரைக்கும் ஐம்பது லட்சம் விதைப்பந்துகளை விதைச்சிருக்கிறாங்க, சரியா? நிறைய பள்ளிகளில் போய் விதைப்பந்துனா என்ன, அதை எப்படி செய்யணும், நம்ம வந்து பூமியை பசுமையாக்குறதுக்கு, பூமியினுடைய வெப்பத்தை குறைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஐம்பது லட்சம் விதைப்பந்துகளை அவங்க தயார் பண்ணியிருக்காங்க. பள்ளிகள் தோறும் சென்று அவங்களுக்கு விதைப்பந்து செய்யக்கூடிய ஆர்வத்தை ஊட்டி நிறைய செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம பள்ளியிலையும் இது வந்து மூன்றாவது வருடமாக முப்பத்தி நாலாயிரம் விதைப்பந்துகளை நம்ம விதைச்சிருக்கிறோம்.
அதனால் இன்னும் அந்த பணியை நாம் வந்து என்ன செய்வோம், மாணவர்களாகிய நாம் அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவை நனவாக்குறதுக்கு நாமளும் என்ன செய்யணும், இந்த உலகத்தை பசுமையாக்குறதுக்கும் ஒவ்வொரு வருடங்களும் மரங்களையும் விதைப்பந்துகளையும் நம்ம வந்து என்ன செய்யணும், அந்த முயற்சியை எடுத்துகிட்டு போகணுன்னு மாணவர்கள் ச மாணவர்கள்ட்ட இந்த நேரத்தில் பள்ளியின் சார்பாக நம்ம ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஐயா அவர்களினுடைய கனவை நம்ம எல்லாரும் சேர்ந்து நனவாக்குவோம். ஜெய்ஹிந்த்.